2020ஆம் ஆண்டில் உலகை உலுக்கிய டாப் 10 மிகப்பெரிய இயற்கை பேரழிவுகளை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைபர் குறைவாக இருப்பதினால் புதிதாக பார்க்கக்கூடியவர்கள், வழமையாக பார்க்கக்கூடியவர்கள் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை தயவு செய்து கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லோருக்கும் பிரயோசனம் அடையும் வகையில் இருக்கும் என்று நம்புகிறேன். அதனால் அனைவரும் இந்த சேனலை இன்னும் வளர்ச்சி அடைவதற்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும் என்றும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாங்கள் இப்பொழுது விடயத்துக்குள் போகலாம். 2020ஆம் ஆண்டு மனித இனம் இதுவரை அறிந்திராத கொடிய வைரஸ் முதல் மிகப்பெரிய காட்டுத்தீ, வெட்டுக்கிளியின் கூட்டம், இப்படி பல கொடிய சம்பவங்கள் நடந்த ஆண்டு. 2020ஆம் ஆண்டில் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களுக்கு பேரழிவுகளை ஏற்படுத்தியது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போனது மட்டுமல்லாமல் பல லட்சம் கோடிகள் பண இழப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இப்படி 2020ஆம் ஆண்டில் நடைபெற்ற மிகப்பெரிய 10 இயற்கை பேரழிவுகளை பற்றி பார்ப்போம். முதலாவது, ஆஸ்திரேலியா புதர்த்தி. பெரும்பாலான நாடுகள் புத்தாண்டை கொண்டாடும் போது ஆஸ்திரேலியா மிகப்பெரிய இயற்கை பேரழிவுகளில் ஒன்றை எதிர்கொண்டது. டிசம்பர் 2019 ஆஸ்திரேலியாவில் காட்டுத்தீ ஏற்பட்டது. இந்த காட்டுத்தீயின் காரணமாக 33 மில்லியன் ஹெக்டோர்கள் மரம், செடி, கொடி, தாவரங்கள் எரிந்து போனன. 5900க்கும் அதிகமான கட்டிடங்கள் தீக்கரையானது. இந்த கோர காட்டுத்தீயின் காரணமாக 37 பேர் இறந்து போனார்கள். 400க்கும் மேற்பட்ட மக்கள் காட்டுத்தீயினால் ஏற்பட்ட புகையை சுவாசித்ததால் இறந்து போனார்கள். 103 மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளது. கிட்டத்தட்ட 80% ஆஸ்திரேலியர்கள் இந்த காட்டுத்தீயால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டாவது, இந்தோனேசியாவில் பெருவெள்ளம். ஜனவரி 1, 2020 அன்று இந்தோனேசியாவில் தலைநகரமான ஜகர்த்தா மற்றும் சில அண்டைய பகுதிகளை பெருவெள்ளம் அழித்தது. 4 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களுக்கு தங்க வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வெள்ளப்பெருக்குடன் பெய்த கனமழையால் நகரத்தை மேலும் மோசமாக சேதப்படுத்தியது. ஆறுகள் நிரம்பி கரையை தாண்டி ஓடியது. மக்கள் 5 அடி ஆழத்தில் நீரில் மூழ்கினர். பல உள்ளூர்கள் நீரில் மூழ்கியும் நிலச்சரிவுகளாலும் பாதிக்கப்பட்டனர். 2020இல் ஏற்பட்ட இந்த இயற்கை பேரழிவில் சுமார் 66 பேர் உயிரிழந்துள்ளனர். மூன்றாவது அமெரிக்காவின் சூறாவளி. 2020ஆம் ஆண்டில் அமெரிக்கா அதிக அளவு இயற்கை பேரழிவுகள் மற்றும் அதிக பொருளாதார செலவுகளால் பாதிக்கப்பட்டது. தொற்று நோயை தவிர மோசமான சூறாவளி அவர்களின் பொருளாதாரத்தை பாதித்தது. சூறாவளி மற்றும் காட்டுத்தீயால் 60 பில்லியன் டாலர்களுக்கு மேல் சேதம் ஏற்பட்டது. முதலில் 11 மே 2020இல் சூறாவளி ஏற்பட்டது. கடைசியாக 18 நவம்பர் 2020இல் சூறாவளி ஏற்பட்டது. இந்த சூறாவளியின் தாக்கம் அதிகபட்சம் மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தது. 2020இல் மொத்தம் 30 புயல் ஏற்பட்டது. 14 சூறாவளி புயல் ஏற்பட்டது. இதில் மிகவும் மோசமான 7 சூறாவளி புயல் இருந்தது. இந்த சூறாவளி புயல்கள் 51.11 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. நான்காவது பிலிப்பைன்ஸ் எரிமலை வெடிப்பு. தால் எரிமலை பிலிப்பைன்ஸில் இரண்டாவது அடிக்கடி வெடிக்கும் எரிமலையாகும். இது ஜனவரி 12ஆம் திகதி லூசானில் மெதுவாக குமுறத் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து வெடிக்கத் தொடங்கி சாம்பல் மற்றும் தூசியை வெளியிட்டது. இது கடந்த 43 ஆண்டுகளுக்கு முன்பு வெடித்தது. இந்த எரிமலை பெரிய சாம்பல் மேகங்களை ஏற்படுத்தியது. இதனால் 3 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். பிப்ரவரி 13 அன்று தேசிய பேரிடர் அபாய குறைப்பு மற்றும் மேலாண்மை கவுன்சில் மற்றும் சீஸ்மாலஜி ஆகியவை எரிமலைக்கு அருகில் மொத்தம் 2484 எரிமலை டெக்டானிக் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதை அறிவித்தன. அவற்றில் 176 உணரப்பட்டன. ஐந்தாவது நிலநடுக்கங்கள். 2020ஆம் ஆண்டில் துருக்கி, Caribbean, China, Iran, Russia, Philippines, India உட்பட பல நாடுகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. 2020ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் மொத்தம் 965 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளது. இதில் 6 ரிக்டர் அளவில் 45 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளது. ஜமைக்கா மற்றும் ரஷ்யாவில் 7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. துருக்கியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 41 பேர் உயிரிழந்தனர். ஆறாவது வெட்டுக்கிளி கூட்டம். 2020ஆம் ஆண்டில் கிழக்கு ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆசியாவின் சில பகுதிகளில் கோடிக்கணக்கான வெட்டுக்கிளி கூட்டங்கள் சேர்ந்து பயிர்களை அழித்து நாசம் செய்தது. இந்தியாவில் உள்ள ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய 5 மாநிலங்களில் லட்சக்கணக்கான பாலைவன வெட்டுக்கிளிகள் பயிர்களை நாசம் செய்தது. முதலில் கிழக்கு ஆப்பிரிக்காவிலும் பின்னர் பாகிஸ்தானிலும் கண்டறியப்பட்ட கொடிய வெட்டுக்கிளிகள் மனிதர்களை பாதிக்காது. ஆனால் அவை பயிர்களுக்கு மோசமான சேதத்தை ஏற்படுத்தும். இந்த வெட்டுக்கிளிகள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்பு 13 நாடுகளில் 2,80,000 ஹெக்டர்கள் பயிர்களை நாசம் செய்தது. 13 மே 2020ம் ஆண்டு மேற்கு மாநிலமான ராஜஸ்தான் வழியாக இந்தியாவிற்குள் இந்த வெட்டுக்கிளி கூட்டம் நுழைந்தது. 2020ம் ஆண்டில் இந்தியாவில் ஏற்பட்ட வெட்டுக்கிளிகளின் தாக்குதல் கடந்த 27 ஆண்டுகளில் இல்லாத மிக மோசமான தாக்குதல். இந்த வெட்டுக்கிளிகள் தினமும் 150 கிலோமீட்டர் தூரத்திற்கு பறக்கும். ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவின் 80,000 பெரிய வெட்டுக்கிளிகள் காணப்படும். இது ஒவ்வொரு நாளும் 30,000 பேருக்கு சமமான உணவை சாப்பிடும். ஏழாவதாக இந்தியா வங்கதேசத்தில் ஏற்பட்ட ஆம்பன் சூறாவளி. ஆம்பன் சூறாவளி மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவின் மே மாதத்தில் மிகப்பெரிய பேரழிவை உருவாக்கியது. வானிலை ஆய்வு மையம் இந்த புயலை ஒரு மிக கடுமையான சூறாவளி புயல் என்று கூறியது. இது இரு மாநிலங்களிலும் அதிக அளவில் மழை, புயல் மற்றும் மின்னலுடன் நிலச்சரிவையும் ஏற்படுத்தியது. இந்த சூறாவளியினால் வங்காளதேசில் 12 பேர் இறந்ததாக கூறப்படுகிறது. சூறாவளியால் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவில் மின்சாரம் மற்றும் தொலைபேசி நெட்வொர்க்குகளும் பாதிக்கப்பட்டன. புயல் ஆசியாவின் மிகப்பெரிய ஒரு புத்தக சந்தையை அளித்தது. இந்த புயல் 16 மே 2020ஆம் ஆண்டு தொடங்கியது. இந்த நேரத்தில் காற்றின் அதிகபட்ச வேகம் மணிக்கு 240 கிலோமீட்டராக இருந்தது. சுமார் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு சேதம் இருந்தது. எட்டாவதாக ஐரோப்பிய காற்று புயல். 2020இல் ஏற்பட்ட இயற்கை பேரழிவுகளாலும் தொற்று நோயாலும் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட கண்டங்களில் ஐரோப்பியாவும் ஒன்று. சியாரா மற்றும் அலெக்ஸ் ஆகிய காற்று புயல்களால் ஐரோப்பியா தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 6 பில்லியன் டாலர்கள் இழப்பு ஏற்பட்டது. 30 பேர் உயிரிழந்தார்கள். புவி வெப்பமடைதல் காரணமாக வெப்பநிலை அதிகரிக்கும் போது இத்தகைய வெப்பமண்டல சூறாவளிகள் ஐரோப்பியாவை அடிக்கடி தாக்கும் என்ற எச்சரிக்கை தகவலை சொல்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அதாவது பெருவெள்ளம். 2020ஆம் ஆண்டில் மிக மோசமான 10 வானிலை நிகழ்வுகளில் 6 ஆசியாவில் நடந்தது. இதில் அதிகமாக இந்தியா, ஜப்பான், சீனா பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. இந்தியா மற்றும் சீனாவில் 2020இல் பல மாதங்களாக ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக 32 மில்லியன் டாலர்கள் அளவில் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. பத்தாவதாக பார்ப்போம், அண்டார்டிகாவில் பச்சை நிறமான மாறும் பனி. வெப்பமயமானதால் மிக மோசமான பாதிக்கப்படக்கூடிய இடங்களில் ஒன்று அண்டார்டிகா.
கடந்த சில வருடங்களாக அண்டார்டிகாவில் பனி மிக வேகமாக உருகி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அண்டார்டிகாவில் உள்ள பனி பிரதேசங்கள் பச்சை நிறமாக மாறி வருகிறது. அதாவது இந்த இடங்களில் பாசிகள், புட்கள் முளைக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இது மிகவும் மோசமான ஒரு விஷயம். ஏனென்றால் அடர்ந்த பனி பிரதேசத்தில் மிக விரைவில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் நிகழ்வது பூமி அதிக அளவில் வெப்பமடைவதை குறிக்கிறது. தொடர்ந்து இப்படி அண்டார்டிகாவில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் பூமிக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. நண்பு சகோதரர்களே, நான் திரும்பவும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் போடக்கூடிய வீடியோக்கள் பிரயோசனமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.